கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான எனதருமை சகோதர சகோதரிகளே, நம்மை சிருஷ்டித்தவரும் நம்மை உண்டாக்கினவரும் நம்மை ஒருபோதும் மறந்து போகாதவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால உங்க எல்லாரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். அல்லேலூயா. எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? என் வேதம் சொல்லுகிறது, என்னுடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிற எந்த ஸ்தானத்திலும் நானே வந்து உங்களை ஆசீர்வதிப்பேன். அல்லேலூயா. இந்த நாளிலும் ஆண்டவருடைய பாதப்படியில் அமர்ந்து என் பிள்ளைகளுக்கு என்ன மங்கள வார்த்தை சொல்ல போகிறேன், என்ன வார்த்தை சொல்லி பிள்ளைகளை ஆசீர்வதிப்பது தேவனுடைய திட்டமாயிருக்கிறது. ஜெபத்திலே தரித்திருந்த பொழுது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கும்படி கொடுத்த மங்கள வார்த்தை ஏசாயா ஐம்பத்தி இரண்டு ஒன்று. எழும்பு எழும்பு சியோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள், பரிசுத்த நகரமாகிய எருசலேமே, உன் அலங்கார வஸ்திரங்களை உடுத்திக்கொள், விருத்த சேதனம் இல்லாதவனும் அசுத்தனும் இனி உன்னிடத்தில் வருவதில்லை. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்ல முடியும்? ஆண்டவர் சொல்றாரு, எழும்பு எழும்பு சியோனே அப்படின்னா உனக்குன்னு நான் கொடுத்திருக்கிற வல்லமையை நீ இழந்து இன்னைக்கு வந்திருக்கிற, உனக்குன்னு நான் கொடுத்த வாய்ப்புகளை இழந்து வந்திருக்கிற, உனக்குன்னு நான் கொடுத்த தருணங்களை எல்லாம் நீ மிஸ் பண்ணிட்ட. கவலைப்படாத, அதுக்காக இனி எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு நினைக்காம நம்முடைய ஆண்டவர் மறுபடியும் தருணம் கொடுக்கிற ஆண்டவர், மறுபடியும் நமக்கு வாய்ப்புகளை கொடுக்கிற ஆண்டவர். அவர் இந்த நாளிலே இந்த பண்டிகை காலங்களில் உனக்கு ஒரு புதிய தருணத்தை கொடுக்கும்படி மறுபடியும் நீ தொலைச்ச அந்த வல்லமையை இன்றைக்கு மறுபடியும் உன் மேலே வைக்கிறார். அது ஒரு ஜெப வல்லமையா இருக்கலாம், ஒரு வல்லமையின் வரமா இருக்கலாம். ஏதோ ஒரு வல்லமை உங்ககிட்ட இருந்து வெளியே போயிடுச்சு, ஒரு பலன் உங்ககிட்ட இருந்து வெளியே போயிடுச்சு. சில நேரங்களில் நம்ம செய்கிற பாவங்களின் நிமித்தம் நமக்குள்ள இருந்த பரிசுத்த ஆவியானவர், நமக்கு வல்லமையை கொடுக்கிற பரிசுத்த ஆவியானவர் சில நேரங்களில் துக்கத்தோடு நம்மை விட்டு வெளியே போய்விடுவார். சிம்சோனை குறித்த ஆண்டவருக்கு நிறைய எதிர்பார்ப்பு இருந்தது. சிம்சோனை குறித்து நீங்கள் பைபிளில் பார்த்தீங்கன்னா, அந்த மனோவா தம்பதியர்கள் ரொம்ப வருஷம் குழந்தை இல்லாமல் வயசான காலத்தில் இருக்கும்போது அவங்க ரொம்ப நாளாக கேட்ட அந்த விண்ணப்பத்தை கேட்டு மனம் இறங்கி ஆண்டவர் அவர்களுக்கு அந்த சிம்சோனை கொடுக்கும்போது, இவனை இப்படி தான் வளர்க்கணும், திராட்சை ரசம் குடிக்கக்கூடாது, நசரை அந்த முடி அவனுக்கு எடுக்கக்கூடாது, இப்படி நிறைய காரியங்கள், சவரகன் கத்தி அவன் தலையில் படக்கூடாது, நிறைய கண்டிஷன், பிள்ளையை தருவேன், இந்த பிள்ளையை எப்படி வளர்க்கணும் அப்படின்றது வரைக்கும் சொல்லி ஆண்டவர் கொடுத்தார். அந்த பெற்றோர்கள் அப்படித்தான் அவனை வளர்த்தார்கள். ஆனால் வாலிப காலங்கள் வரும் பொழுது அவன் விழுந்து போகும்படி சில சூழ்நிலைகள் வருகிறது. எப்பொழுதுமே சூழ்நிலைகள் விழுந்து போகும்படி ஒரு சூழ்நிலை வருதுன்னா அந்த சூழ்நிலையை தவிர்க்கிறவன் தான் மனுஷன். ரிஸ்க் எடுத்து மறுபடியும் அந்த இடத்துக்கு நீங்க போகக்கூடாது. ஆனால் மறுபடியும் மறுபடியும் அவன் போயிட்டே இருந்தான். அதன் நிமித்தம் அவனுக்குள் இருந்த அந்த நசரேய விரதம் எடுக்கப்பட்டது, அவனுக்குள் இருந்த வல்லமை எடுக்கப்பட்டு விட்டது. அதுக்கு முன்னால பெரிய கட்டடங்களை எல்லாம் கட்டி வச்சா இழுத்து போட்டு உடைக்கிறவன் இப்ப சிக்குண்டவனாய் மாறிவிட்டான். காரணம் என்ன தெரியுமா? அவன் எப்பொழுது அந்த வேசியின் மடியிலே போய் படுத்தானோ அடுத்த நிமிஷம் அவனுக்குள் இருந்த வல்லமை அவனை விட்டு புறப்பட்டு போய்விட்டது. ஒருவேளை நீங்களும் ஏதோ ஒரு பாவத்தின் நிமித்தம், இல்லைன்னா ஆண்டவர் கொடுத்த வல்லமையை நீங்க பயன்படுத்தாத நிமித்தம் ஒரு சூழ்நிலையில ஆவியானவர் உங்களை விட்டு வெளியேறி இருக்கலாம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கு நீ இழந்து போன அபிஷேகம், நீ இழந்து போன வல்லமை, நீ இழந்து போன ஜெப வரத்தை கர்த்தர் மறுபடியும் உனக்குள்ளே வைக்க விரும்புகிறார். அதான் சொல்றாரு, உன் வல்லமையை தரித்துக்கொள். உனக்கு நான் கொடுத்த பவரை மறுபடியும் உனக்கு கொடுக்கிறேன், நீ அதை பெற்றுக்கொள். இதை நீ வாங்கிக்கிட்டீன்னா இனி விருத்த சேதனம் இல்லாதவனும் அசுத்தனும் அசுத்த ஆவிகளும் உன் வழியாக கடந்து வருவதில்லை. இந்த பண்டிகை காலங்களிலே மறுபடியும் நீங்க ஒரு ஆவிக்குரிய அலங்காரத்துக்குள்ளால வரணும். எதையெல்லாம் விட முடியாம இருக்கிறீங்களோ அதெல்லாம் விட்டுறணும். ஆண்டவரே, இந்த பாவத்தை என்னால் விட முடியலை, இந்த சிகரெட்டு பழக்கத்தை என்னால் விட முடியலை, கண்களின் இச்சையை என்னால் விட முடியலை, இந்த மாமிச இச்சையை விட முடியலை, இந்த பொறாம குணத்திலேருந்து என்னால் வெளியே வர முடியலை, இந்த பெருமையிலேருந்து என்னால் வெளியே வர முடியலை, இந்த கோபத்திலிருந்து என்னால் கீழே இறங்கி வர முடியலை என்றெல்லாம் சொல்லி நீங்கள் யோசித்து கொண்டிருந்தீர்களே ஆனால், இன்றைக்கு கர்த்தருடைய வல்லமை உங்கள் மேலே இறங்கும் பொழுது சிறு பிள்ளைகளைப் போல ஆண்டவருடைய சமூகத்தில் உங்களை தாழ்த்துகிற ஒரு கிருபையை கர்த்தர் இந்த நாளிலே உங்களுக்கு தருவாராக. எனக்கு எல்லாம் தெரியும், நீங்க என்ன சொல்றதுன்னு ஒரு நாளும் தேவனுடைய பிள்ளைகளுக்கு அந்த மேட்டிமை வந்துடக்கூடாது. அன்பு தாய் மரியாளை போல, இதோ உம்முடைய அடிமை ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையின்படி எனக்கு ஆகட்டும், உம்முடைய சித்தத்தின்படி எனக்கு ஆகட்டும்னு தரை மட்டும் உங்களை தாழ்த்தி தேவனுடைய திட்டத்திற்கு உங்களை ஒப்பு கொடுக்கணும். ஸோ இன்னைக்கு விழுந்து கிடக்கிற உங்களை ஆண்டவர் எழும்ப சொல்லுகிறார். ஒருவேளை நீ டிப்ரெஷன்ல விழுந்து கிடக்கலாம், வியாதியில விழுந்து கிடக்கலாம், இயலாமையில விழுந்து கிடக்கலாம், கடன்ல விழுந்து கிடக்கலாம். நீ எதுல விழுந்து கிடந்தாலும் சரி, நீ எழும்பும்படிக்கு கர்த்தர் இன்றைக்கு உனக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கிறார். ஹல்லேலூயா. நீ எழும்பு, எழும்பி புறப்படு மகளேன்னு ஆண்டவர் சொல்லுகிறார். ரூத்துடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அவருடைய வாழ்க்கையில அநேக போராட்டங்கள். இள வயதுல தன்னுடைய புருஷனை இழந்து நிற்கிற ஒரு சூழ்நிலை, தன்னுடைய கொழுந்தனாரை இழந்துட்டா, மாமனாரை இழந்துட்டா, தொடர் மரணங்கள் அந்த குடும்பத்தில். அப்பொழுதுதான் நகோமி சொல்றா, நான் எழுந்து புறப்படலான்னு இருக்கிறேன், இந்த மோவாப் எனக்கு வேண்டாம்.
இந்த மோவாபுனாலே அசுத்தத்தின் பட்டணம். அந்த மோவாபில் இருக்கிற தேசத்தில் இருந்த ஜனங்கள் எல்லாரும் மோவாபியர்கள் யாருன்னா தகப்பனோடு உறவு கொண்டு பிள்ளைகளை பெற்றெடுத்த ஒரு சபிக்கப்பட்ட ஒரு சந்ததி. எனவே தான் அந்த மோவாபு ஒரு சபிக்கப்பட்ட பட்டணமாக இருந்தது. அந்த மோவாபிலே பெத்லகேமில் இருந்த இந்த நகோமியும் அவருடைய புருஷனும் நல்லது நடக்கன்னு நினைச்சு தான் மோவாபுக்கு போனார்கள். சில நேரங்கள்ல பாவம் நம்மை இழுக்கும் பொழுது நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம போவோம். ஆனால் அங்கே போனாதான் அது இழப்பின் ஒரு பெரிய பாதாளம் என்பதை நாம் அறிந்து கொள்ளுவோம். இவங்க அங்கே போய் இருந்ததை எல்லாம் தொலைச்சாங்க. நகோமி தன் புருஷனை இழந்தாள், ரெண்டு பிள்ளைகளை இழந்தாள், எல்லாம் இழப்பு இழப்பு இழப்பு. அதன் பிறகு டிப்ரெஷனில் விழுந்து கிடக்கும் பொழுது ஒரு நாள் அவள் யோசிக்கிறாள், நான் எதுக்காக இந்த பெத்லகேமை விட்டு வந்தேன்? எங்கள் சொந்த வீ ஊர் பெத்லகேம் எவ்வளவு நல்ல ஊர், அங்கே ஆகாரம் தாராளமாய் கிடைக்கிறது, அது ஒரு அப்பத்தின் வீடு என்று அறிந்து அவளுடைய உள் உணர்விலே ஒரு உந்துதல் காணப்பட்டது. இன்றைக்கு உங்களுடைய உள் உணர்விலே ஒரு உந்துதலை கர்த்தர் கொடுக்கிறார். நீ இனி மோவாப் தேசத்து குமாரத்தி அல்ல, மோவாப் தேசத்து குமாரனும் அல்ல. நீ அந்த மோவாபின் அனுபவங்களிலிருந்து எழுந்து பெத்லகேமை நோக்கி ஓடுன்னு ஆண்டவர் சொல்றார். அவ எழுந்து புறப்பட ஆரம்பித்தாள். புறப்படும் முன்னாடி தன்னுடைய மருமகள்களுக்கு வாய்ப்பு கொடுக்கிறார். என்னன்னா, நீங்க இந்த மோவாபிலேயே பிறந்து வளர்ந்தவங்க, உங்களுடைய அப்பா அம்மா வீட்டுக்கு போயிட்டு நீங்க மறுபடியும் உங்க வாழ்க்கையை ஆரம்பிங்க. நீங்க இங்க வந்ததுனால, எங்க குடும்பத்துல வாழ்க்கப்பட்டு வந்ததுனால வாழ்க்கையை இழந்து நிற்கிறீங்க. உங்க அப்பா அம்மா வீட்டுக்கு நீங்க போயிட்டு வேற கல்யாணம் பண்ணிட்டு லைஃப்ல சந்தோஷமாயிருங்க. ஒரு வாய்ப்பை கொடுத்தார்கள். ஆனால் அந்த மோவாபியர்கள்ல கூட ஒருத்தி இதாண்டா சான்ஸு, நல்ல வேளை இந்த மாமியார் என்னை எஸ்கேப் ஆக்கி விட்டு விட்டாங்க, இல்லைன்னா சின்ன எப்படிரா இதை சொல்கிறது, நான் வேற கல்யாணம் பண்ணிட்டு எங்கள் அப்பா வீட்டில் போயிட்டு இந்த சின்ன வயசில் என்னுடைய வாலிபத்தை கெடுக்க விரும்பலை, அதனால் எப்படா போகலான்னு நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். அப்பா மாமியார் வாய்க்கு சக்கரை போடணும், எப்படியோ என்னை ரிலீஸ் பண்ணி அவங்களாவே நீ போகிறதுனா போன்னு சொல்லிட்டான்னு ஒரு மருமகள் ஓர்பாள் தன்னுடைய மாமியை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துட்டு, அந்த முத்தத்துக்கு அடையாளம் என்ன தெரியுமா? எப்பா ஆளை விடுமா சாமி, நான் போய் என் வாழ்க்கையை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னமோ பெருசாக நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இவங்களை விட்டுட்டு போனாங்க. ஆனால் இந்த ரூத் என்கிற மருமகளுக்கு தெரிகிறது, என் மாமியாருடைய ஊரு பாலும் தேனும் ஓடுகிற நலம் விசாலமான ஊர், அது பெத்லகேம், அது அப்பத்தின் வீடு. இந்த மாமியாரை பற்றி பிடிச்சிட்டு இவங்க கூட எழுந்து நானும் புறப்பட்டு போனா எனக்கு ஒரு நல்லது நடக்க எனக்கு மோவாபு என்ன வேண்டாம். எப்ப இந்த பெத்லகேமியனுடைய வீட்டில் நான் போய் வாழ போனேனோ, இனி அந்த பெத்லகேமியனுடைய வீடு தான் என்னுடைய வீடு, அவனுடைய குடும்பம் தான் என்னுடைய குடும்பம். அவங்க எந்த ஊருக்கு போனாலும் அவங்க கூட போறேன்னு சொல்லி அவள் தன் மாமியோடு எழுந்து புறப்பட்டாள். மோவாபை விட்டு எழுந்து புறப்பட்டதற்கு பிறகு அடுக்கடுக்காக அவளுக்கு ஆசீர்வாதங்கள் வர வந்தது. அதற்கு பிறகு விருத்த சேதனம் இல்லாதவனும் அசுத்தனும் அவள் வழியாய் கடந்து வரல. அந்த மோவாபின் ஒரு சின்ன அனுபவம் கூட அவளிடத்துல இராதபடிக்கு போன பெத்லகேமில் போய் ஒரு புதிய வாழ்க்கையை தன்னுடைய மாமியுடைய கரத்தில் அடங்கி அவள் வாழ ஆரம்பித்தாள். எந்த வாலிபர்களுக்கு பின்னால போகலை. புருஷன் இறந்து போயிட்டாரு, அதனால ஏதாவது தப்பு தண்டா பண்ணலாம், ஒன்றுக்கு அவ இடம் கொடுக்கல. மாமியாரை பிடிச்சிட்டு நல்ல ஊருக்கு போனா, நல்ல குணாதிசயங்களை உள்ள ஒரு மாமியாரை பின்பற்றி அவ போனா, அதை நிமித்தம் கர்த்தர் அவளுக்கு வாழ்வு கொடுத்தார். போவாஸ் சொல்றான், நீ குணசாலியான ஸ்திரீ என்பதை இந்த ஊராரெல்லாம் அறிவார்கள். ஒருத்தி குணசாலியான ஸ்திரியா இல்லையான்றத ஊரார் சொல்லுவாங்க. அவளுடைய நடக்க, பேச்சு, செய்க எல்லாம் அவங்களுக்கு படம் போட்டு காட்டுறான். அவன் சொல்றான், நீ குணசாலியான ஸ்திரீ என்பதை என் ஊராரெல்லாம் அறிவார்கள். எந்த தரித்தருக்கு பின்னால போகல, எந்த வாலிபர்களுக்கு பின்னால போகல, உன் மாமியை பின்பற்றி வந்தபடியினால் கர்த்தரிடத்தில் அடைக்கலமாய் வந்த உனக்கு இனி ஆண்டவரால நிறைவான வாழ்வு. இன்றைக்கு மோவாபை விட்டு எழும்புங்கள், கர்த்தர் உங்களுக்கு நிறைவான பலனை கர்த்தர் தருவார். இந்த நாளிலே மோவாபின் குணாதிசயங்கள் உன்னிடத்துல என்ன இருந்தாலும் சரி, உங்க எல்லார் மேல அவருடைய இரத்தத்தை ஊற்றி அவர் உங்களை சுத்தம் பண்ண விரும்புகிறார். உங்களை ஒரு புது சிருஷ்டியாய் மாற்ற விரும்புகிறார். இனி எழுந்து பெத்லகேமை நோக்கி ஓடணும், அப்பத்தின் வீட்டை நோக்கி ஓடணும். வாழ்வு கொடுக்கிற ஆண்டவரை நோக்கி நீ ஓடுனீங்கன்னா உங்க வாழ்க்கையில கர்த்தர் மகிமையான காரியங்களை செய்வார். ஹல்லேலூயா. அவன் நினைச்சே பார்க்கல. ஒரு அழகான போவாஸ், ஒரு பெரிய செல்வ சீமான், அந்த ஊர்லேயே பெரிய பணக்காரன், நிறைய ஏழைகளுக்கு வேலை கொடுக்கிற ஒரு பெரிய எஜமான். அவன் வீட்டிலே அவனுக்கு இவள் மனைவியாகிற ஒரு நல்ல பாக்கியத்தை கர்த்தர் கொடுத்தார். காரணம், எழுந்து புறப்பட்டாள். இன்னைக்கு நீங்களும் எழுந்து புறப்படுங்க. உங்க பாவத்தை விட்டு, சாபத்தை விட்டு, அக்கிரமத்தை விட்டு, வியாதியை விட்டு, கடனை விட்டு எழுந்து, ஆண்டவரே இதோ நான் உம்மை நோக்கி வருகிறேன் ஆண்டவரே, என்னை ஏற்றுக்கொள்ளும் ஆண்டவரே, நான் உங்க கையை பிடிச்சிட்டு நடக்க ஆரம்பிக்கிற ஆண்டவரே. உன்னத அனுபவத்திற்கு கர்த்தர் உங்களை கொண்டு வருவாராக. ஹல்லேலூயா. ஆமா, எழும்பி பிரகாசிக்க போறான். ஒருத்தன் எழும்பி பிரகாசிக்கணும்னா முதல்ல எழும்பணும். எழும்புனாதான் அவன் பிரகாசிக்க முடியும். இன்னைக்கு நீ பிரகாசிக்க முடியாதபடிக்கு ஏதோ ஒரு டிப்ரெஷன், உன்னுடைய வாழ்க்கையில வந்த தோல்வி, உன்னுடைய வாழ்க்கையில வந்த ஒரு பேட் எக்ஸ்பீரியன்ஸ் உன்னை இன்னைக்கு சர்ச்சுக்கு போறது கூட வேண்டாம் வெறுப்பா வர்ற அளவுக்கு உன்னை நடத்தி இருக்கலாம். அந்த டிப்ரெஷன் வருவதற்கு காரணமாயிருந்த சம்பவத்தை கர்த்தரிடத்தில் ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு. அந்த காரியத்தில் கர்த்தர் ஜெயம் தருவார். ஹல்லேலூயா. அவர் உனக்கு கட்டாயம் வெற்றியை தருவார். அவர் உன்னை கட்டாயம் கரம் பிடித்து நடத்துவார். அவர் உன்னை கட்டாயம் நல்ல ஒரு நீரூற்றண்டையிலே கொண்டு போய் விடுவார். வேதம் சொல்லுகிறது, அவர் உங்களை நடத்துகிறபடியினால் உங்களை நடத்தி கொண்டு போய் ஒரு நல்ல நீரூற்றண்டையிலே விடுவார். ஏன்னா அவர் இரக்கத்தின் நீரூற்றை வைத்திருக்கிறவர். உங்களுக்கு இறங்குகிறபடியினால் உங்களை நடத்தி நல்ல நீரூற்றண்டையில கொண்டு போய் விடுவார். ஹல்லேலூயா. இப்ப ஆண்டவர் என்ன சொல்றார்? நீ எழும்பு, உன் வல்லமையை மறுபடியும் நான் உனக்குள்ள வைக்க போறேன். நீ விழுந்து கிடக்கும் பொழுது வல்லமையை வச்சாலும் அது பிரயோஜனம் இல்லாததாய் மாறிவிடும். எனவே எழும்பி புறப்பட, பரிசுத்த வாழ்விற்கு நேராக அந்த இலக்கை நோக்கி ஓடுவதற்கு நீ எழும்பின உடனே உன் மேல வல்லமையின் ஆண்டவர் இறங்குவார். வல்லமையான காரியங்களை இனி நீ செய்ய போற. சின்ன காரியங்களை செய்ய முடியாத உனக்குள்ளே இனி வல்லமையின் தேவன் அமர்ந்து பெரிய காரியங்களை செய்வார். ஹல்லேலூயா. ஏன்னா அவர் நமக்கு வல்லமையை கொடுக்க வல்லமை உள்ளவர். ஒரு அழகான வசனம் எபேசியர் மூன்று இருபது சொல்லுகிறது, நாம் வேண்டிக் கொள்ளுகிறதற்கும் நாம் எதிர்பார்க்கிறதற்கும் நினைக்கிறதற்கும் மிகவும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமையின்படி செய்ய வல்லவராகி அவருக்கு. அப்படின்னா நீங்க நினைச்சதை விட, எதிர்பார்த்ததை விட, விரும்பி வந்திருக்கிறதை விட அதிகமாய் அல்ல, மிகவும் அதிகமாய் செய்ய வல்லமை படைத்தவர் தான் அந்த வல்லமை இன்னைக்கு உங்க மேல வைக்கிறார். உலக மனுஷனால உனக்குள்ள ஒரு வல்லமையை திணிக்க முடியாது. வல்லமையை வைத்திருக்கிற ஆண்டவரால தான் வல்லமையை வைக்க முடியும். நான் உங்களுக்கு ஒரு ஐநூறுரூவா கொடுக்கணும்னா முதல்ல எனக்கிட்ட ஐநூறுரூவா இருந்தால் தான் நான் உங்களுக்கு கொடுக்க முடியும். நான் உங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு என்கிட்ட ஏதாவது ஸ்டாக் இருந்தால் தான் பண்ண முடியும். நானே ஓட்டாண்டியாக இருந்தேன்னா நான் எப்படி உங்களுக்கு கொடுக்க முடியும்? அதான் சொன்னேன், உனக்கு வல்லமையை கொடுக்க திராணி உள்ளவரும் விரும்புகிறவரும் வல்லமையின் தேவன் என்கிற பெயரோடு பிறந்த ஆண்டவர்.
அவருக்கு அநேக பெயர்கள் உண்டு. அதுல ஒன்று வல்லமையின் தேவன், வல்லமையுள்ள தேவன், மைட்டி காட் என்று போடப்பட்டிருக்கிறது. அப்ப அவரிடத்துல வல்லமை இருக்கிறது. அவர் ஒருவர் தான் உன்னை வல்லமைப்படுத்த முடியும். மனுஷன் நினைச்சு உனக்கு உதவி செய்யலாம், உனக்கு ஒரு வீடு வாங்கி கொடுக்கலாம், கார் வாங்கி கொடுக்கலாம், மொபைல் வாங்கி கொடுக்கலாம், ஒரு நல்ல இடத்துல உனக்கு வேலை கொடுக்கலாம், வேலை வாங்கி கொடுக்கலாம், ஏதோ ஒன்று செய்யலாம். ஆனா இந்த வல்லமை ஒரு மனுஷனிடத்திலிருந்து வருகிறது கிடையாது, வல்லமையின் தேவனிடத்திலிருந்து வருகிறது அந்த வல்லமை. அந்த வல்லமை உனக்குள்ள இருந்தா நீ ஜாதி ஜனங்களை ஆண்டவருக்காக சம்பாதிப்பாய். அந்த வல்லமை உனக்குள்ள இருந்தா நீ அநேகருக்கு ஆசீர்வாதமான ஒரு பாத்திரமாய் மாறுவாய். அந்த வல்லமை உனக்குள்ள இருந்தா நீ எழும்பி பிரகாசிப்பாய். அந்த வல்லமை ஜாதி ஜனங்களை உன்கிட்ட கொண்டு வரும். இந்த சாமுவேல் தீர்க்கதரிசியை குறித்து வேதம் சொல்லும் பொழுது ஒரு அழகான வார்த்தை சொல்லுகிறது. இதோ இந்த பட்டணத்திலே ஒரு தேவ மனுஷன் இருக்கிறான், அவன் வரங்களில் பெரியவன், அவன் சொல்லுகிறதெல்லாம் தப்பாமல் நடக்கிறது. அங்கே போவோம் வாருங்கள். அங்க போனா இந்த கழுதைகள் காணாம போனது எங்க போச்சுன்றது அவள் வெளிப்படுத்தக்கூடிய அளவுக்கு வல்லமை படைத்தவர். நல்ல கவனிங்க, ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றாரு, உங்க பட்டணத்துல ஒரு தேவ மனுஷி இருக்கிறா, அவள் வல்லமையில் பெரியவள் என்று உன்னை குறித்து ஜனங்கள் பேசணும். அதுக்கு தான் இன்னைக்கு வல்லமை ஆண்டவர் கொடுக்கிறார். உங்க கூட உங்க நீங்க இருக்கிற குடும்பத்திலேயோ நீங்க இருக்கிற தெருவிலேயோ யாருக்கோ திடீர்னு உடம்பு சரியில்லை, நீங்க போய் ஜெபம் பண்ணா அந்த வல்லமை அந்த இடத்துல இறங்கி அவர்களுக்கு அற்புதத்தை செய்யணும். அதுக்குத்தான் ஆண்டவர் வல்லமையை கொடுக்கிறாரே தவிர அதை நீ பூட்டி வைக்கிறதற்கு அல்ல, சாவி போட்டு பூட்டி வைக்கிறதற்கு அல்ல. எதற்கு வல்லமை? நீ பரிசுத்தத்தை காத்துக்கொள்ள உனக்கு ஒரு வல்லமை வேணும். அது மட்டுமல்ல, அநேகருக்கு அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்து அநேகரை கிறிஸ்து இயேசுக்களை நடத்தி கொண்டு வருவதற்கு உனக்கு ஒரு வல்லமை தேவை. உனக்கும் தேவை, உன்னை சார்ந்திருக்கிற ஜனங்களுக்கும் உன் மூலமாய் அந்த வல்லமை அவசியப்படுகிறது. எனவே அந்த வல்லமையை இன்றைக்கு தாராளம் ஆண்டவர் உனக்கு கொடுத்து நீ நினைக்கிறதற்கும் வேண்டிக் கொள்ளுகிறதற்கும் மிகவும் அதிகமான காரியங்களை கர்த்தர் நடப்பிக்க போகிறார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அன்னாள் ஒரே ஒரு பிள்ளைக்காக ஆண்டவரிடத்துல வந்து கெஞ்சினாள். ஆண்டவரே, எனக்கு ஒரு ஆண் பிள்ளையை தந்தீரே ஆனால் அந்த ஒரு பிள்ளையை கூட நான் உங்களுக்கே கொடுத்துட்றேன் ஆண்டவரே, உங்க ஊழியத்துக்காக கொடுத்துட்றேன். அவர் நினைச்சது, வேண்டினது, எதிர்பார்த்தது, ஜெபித்தது ஒன்று.
ஒரே ஒரு பிள்ளை. ஆனால் வேதம் சொல்லுகிறது ஒன்று சாமுவேல் ரெண்டு இருபத்தி ஒன்றிலே, கர்த்தர் அன்னாளை கடாட்சித்தார், அவர்கள் கற்பம் தரித்து மூன்று குமாரரையும் ரெண்டு குமாரத்திகளையும் பெற்றாள். சாமுவேல் என்னும் பிள்ளையாண்டான் கர்த்தருடைய சந்நிதியில் வளர்ந்தான். ஒரு பிள்ளை கேட்டா சாமுவேலு கொடுத்ததோடு அவர் ஆண்டவர் நிறுத்தலை. ஆனா அவர் நம்ம நினைக்கிறதற்கும் வேண்டிக் கொள்கிறதற்கும் மிகவும் அதிகமாய் செய்ய வல்லமை படைத்த ஆண்டவர். அதன் பிறகு அடுக்கடுக்கா அவ கன்சீவ் ஆயிட்டே இருக்கா. ஒரு வாட்டி கன்சீவ் ஆறதுக்கு அவ்வளவு பாடுபட்டா. ஆண்டவரிடத்துல அழுதா, கதர்னா, கெஞ்சினா, ஆண்டவரே நான் டிப்ரெஷன்ல போயிட்டேன், நான் மன அழுத்தம் உள்ள ஸ்திரீ, மனக்லேசம் உள்ள ஸ்திரீ, இந்த குழந்தை இல்லாததுனால நான் மன அழுத்தத்துல போயிட்டேன், என் மனசுல இருக்கிறதெல்லாம் அவங்க கிட்ட ஊற்றுகிறேன் என்று சொல்லி தேவ சமூகத்தில் அவள் தன் மன கஷ்டங்களை இறக்கி வைத்தாள். இதே போல ஒரு திருச்சபையிலே என்ன நடந்தது? அதன் பிறகு திருச்சபையை விட்டு அவ போய் நல்ல சந்தோஷமா சாப்பிட்டா. அன்னைக்கு தான் ரொம்ப நாளைக்கு அப்புறம் நிம்மதியாக சாப்பிட்டு நிம்மதியாக தூங்கியிருப்பான். இங்கே நிறைய பேர் ஒருவேளை ஏதோ ஒரு ஆசீர்வாதம் உங்களுக்கு இல்லாததுனால அன்னாளை போல மன கஷ்டத்தோடு இங்கே வந்திருக்கலாம். மனவேதனையோடு வந்து உங்கள் மனசில் இருக்க கஷ்டங்களெல்லாம் ஆண்டவரிடத்தில் இறக்கி வச்சுட்டு இருக்கலாம். இன்னைக்கு போய் திருப்தியாக சாப்பிடுங்க, நல்லா தூங்குங்க. நாளைக்கு நீங்கள் சொல்லணும், ரொம்ப நாளைக்கு அப்புறம் சந்தோஷமாக சாப்பிட்டேன், அந்த சாப்பாட்டினுடைய ருசியை அறிஞ்சு இப்போ தான் சாப்பிட்டேன். சிலர் வந்து டென்ஷனில் இருக்கும்போது நீங்கள் கொடுக்கறத வாங்கி சாப்பிட்ருவாங்க. சாப்பிட்டு முடித்ததுக்கப்புறம் என்ன சாப்பிட்டீங்கன்னு கேட்டால் அவங்களுக்கு ஞாபகமே இருக்காது. ஏன் தெரியுமா? அவர் ரசித்து அதை சாப்பிடலை, ருசித்து சாப்பிடலை, ஏதோ கொடுத்தாங்க வயரை நிரப்பணும். ஏன்னா சாப்பிடும் பொழுதும் அவன் பிரச்சனை தான் அவன் கண்ணு முன்னால் நிற்குது. இந்த சாப்பாட்டை ரசித்து ருசித்து சாப்பிட்ற அளவுக்கு அவன் மனநிலை இல்லை. ஆனால் அன்னாள் அன்னைக்கு போய் சாப்பிட்டா, வசனம் சொல்லுது, அழகாக போய் திருப்தியாக சாப்பிட்டா அப்படின்னா ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. எனக்கு ஆண்டவர் கண்டிப்பாக நான் நினைச்சதை விட எதிர்பார்க்கதை விட மிகவும் அதிகமாய் செய்வார். ஹல்லேலூயா. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றார், நீ எதை எதிர்பார்த்து வந்திருக்கிற, எதை விரும்பி வந்திருக்கிற, இந்த பண்டிகை காலங்களில் எனக்கு ஆண்டவர் இதை செய்தே ஆகணும்னு எதை குறித்து வந்திருக்கிற, அது ஆவிக்குரிய காரியமாக இருந்தாலும் சரி, உலக காரியமாக இருந்தாலும் சரி, கர்த்தர் கட்டாயம் இன்னைக்கு அதை உங்களுக்கு செய்வார். ஹல்லேலூயா. எங்களை அருமையாய் நேசித்து வழி நடத்துகிற எங்கள் அன்பான நல்ல ஆண்டவரே, உமக்கு நன்றி. நீர் ஜெயம் கொடுக்கிற தேவன், நீர் வல்லமையுள்ள தேவன், பிணியாளிகளை குணமாக்கத்தக்க வல்லமையை அனுப்புகிற தேவன், வாக்குத்தத்தங்களை நிறைவேற்ற வல்லமையுள்ள தேவன், சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லமையுள்ள தேவன், நாங்கள் நினைக்கிறதற்கும் வேண்டிக் கொள்ளுகிறதற்கும் மிகவும் அதிகமாய் செய்கிற தேவன். ஆண்டவரே, இன்றைக்கு என் பிள்ளைகள் கேட்ட இந்த வார்த்தைகள் என்னுடைய சரீரத்திற்குள்ளால கடந்து போய் ஆவி ஆத்துமா சரீரத்தை பலப்படுத்தினதற்காய் ஸ்தோத்திரம். எழும்பு எழும்பு சியோனே. எந்தெந்த பாவத்திலிருந்து என் பிள்ளைகள் மீள முடியாம எழும்ப முடியாம தங்களதிலிருந்து வெளியே வரணும்னு நினைச்சும் மீள முடியாம இருக்கிறாங்களோ, பரிசுத்த ஆவியானவரே, என் பிள்ளைகள் இன்றைக்கு இந்த இடத்துல ஒரு தீர்மானம் எடுக்க கர்த்தர் உதவி செய்யும். எந்த சூழ்நிலையிலும் இனி நான் இந்த பாவத்திலே விழமாட்டேன், நான் எழும்பிட்டேன், இனி ஆண்டவருடைய கையை பிடிச்சிட்டு ஓடிக்கிட்டே இருப்பேன்னு சொல்லி ஒரு புதிய தீர்மானம் எடுக்க உதவி செய்யும். ராஜாவின் கொலுமண்டபத்தில் என் பிள்ளைகளை உட்கார வைப்பீராக. விருத்த சேதனம் இல்லாதவனும் அசுத்தனும் அசுத்த ஆவிகளும் இனி இவர்கள் வழியாக கடந்து வருவதில்லை. கொடுத்த வாக்குத்தத்தங்களை நிறைவேற்ற வல்லவரே, என் பிள்ளைகளுக்கு இன்றைக்கும் வாக்குறுதிகளை கொடுத்திருக்கிறேன். ஏற்கனவே நிறைய வாக்குத்தத்தங்களை வாங்கி ஆண்டவரே அதனுடைய நிறைவேறுதலுக்காக ஆபிரகாம் பொறுமையாய் காத்திருந்தது போல நீர் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவர் என்று முழு நிச்சயமாய் நம்பி காத்திருக்கிற பிள்ளைகளுடைய நம்பிக்கை இனி வீண் போகாது. நிச்சயமாக அந்த காரியங்களிலே முடிவு வந்துவிட்டது. உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. நீங்க விரும்பினபடி பிள்ளைகளுடைய சுப காரியங்கள் நடக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறேன். தடைப்பட்டிருக்கிற திருமண காரியங்கள் நடப்பதாக, தடைப்பட்டிருக்கிற வெளிதேச பிரயாணம் என் பிள்ளைகளுக்கு நிறைவேறுவதாக, விசா பிரச்சனைகள் மறைவதாக இயேசுவின் நாமத்தினாலே, என் பிள்ளைகளுடைய கான்ட்ராக்ட் ரினியூவல் கிடைப்பதாக, என் பிள்ளைகளுடைய தொழில் ஸ்தலத்திலே உயர்வு உண்டாவதாக, கடன்கள் அடைக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தினாலே. இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.